தமிழ் ஆர்வலர்களுக்கு அஷ்டலட்சுமிக்கு சரியான தமிழ் பதம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்க ஆசை இருக்கும். ஜெயமோகன் அவர்கள் வெண்முரசில் அதை எழுதியிருக்காரு. முதல் திரு ஆதிலட்சுமி, மகவு திரு சந்தானலட்சுமி, மர திரு வீரலட்சுமி, கரி திரு கஜலட்சுமி, கல்வி திரு வித்யாலட்சுமி, கூல திரு தானியலட்சுமி, பொருள் திரு தனலட்சுமி, வெற்றி திரு விஜயலட்சுமி. இதுதான் அஷ்டலட்சுமிகளுக்கான தமிழ் பதம். திரு அப்படின்னா லட்சுமி அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இப்போ அஷ்டலட்சுமியை சொல்லி வழிபடுறதுக்கு பதிலாக முதல் திரு, கல்வி திரு, கரித்திரு, மகவத்திரு, மரத்திரு, கூலத்திரு, வெற்றி திரு, பொருள் திருன்னு சொல்லி வழிபடலாம். நன்றி, வணக்கம்.